நான் தீர்ப்பு சொல்லியாச்சுல, ஆறுமுகத்தை கூட்டிட்டு போங்க. அப்புறம் என்ன நீங்க
ஒரு நிமிஷம்.
ஒரு பெரிய தவறு நடந்திருக்கு. அது அவருடைய மனைவி பைரவி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை கோர்ட்ல ஆதாரத்தோட நிரூபிக்கிறேன்னு சொல்றாங்க. பைரவிக்கு ஒரு வாய்ப்பு வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Objection your honour. வழக்கு முடிஞ்சு தீர்ப்பு வாசிச்சதுக்கு அப்புறம் அவங்க ஆதாரம் இருக்குன்னு சொல்லி வழக்க திசை திருப்ப பாக்குறாங்க. இந்த நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நாங்க எல்லாரும் ஏத்துக்கிறோம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அவங்க என்ன ஆதாரம் வச்சிருக்காங்கன்னு பாப்போம். எந்த சூழ்நிலையிலையும் ஒரு நிரபராதி தண்டிக்க, அந்த அடிப்படையில நான் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன். நீங்க சொல்லுங்க.
ஆறுமுகத்து மேல குற்றம் சுமத்தின வள்ளி அவங்களோட பொண்ணு கயல் சம்பவம் நடந்தப்போ அவங்க வீட்டுல இருந்ததா கோர்ட்ல சொல்லிருக்காங்க. ஆனா அவங்க பொண்ணு அன்னைக்கு வீட்லயே இல்ல.
இல்ல மேடம், என் பொண்ணு வீட்ல தான் இருந்தா.
இல்ல மேடம், வள்ளி பொய் சொல்றாங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு இவங்க பொண்ணை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்
ஓகே, அதுக்கும் இந்த வழக்குக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்கு மேடம். சம்பவம் நடந்த அன்னைக்கு ஆறுமுகத்தை வள்ளி அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா வள்ளி வீட்டுக்குள்ளேயே போக ஆறுமுகத்தை உள்ள போய் அவங்க படுக்க சொல்லிருக்காங்க. தன்னோட பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கிறதுனால அவங்க வீட்டுல தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடுங்கன்னு வெளியிலேயே சொல்லிட்டு வள்ளி கிளம்பிட்டாங்க. இத பக்கத்து வீட்டு பரிமளா பாட்டி பாத்திருக்காங்க. இருந்த ஆறுமுகம் வள்ளி வீட்டுக்குள்ள போய் படுத்திருக்காரு. வள்ளி அன்னைக்கு ராத்திரி முழுக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்திருக்காங்க. காலையில தான் அவங்க வீட்டுக்கே வந்திருக்காங்க.
இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு உனக்கு வயித்த வலி காரணமா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருந்தாங்களா?
இருந்து எடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜ இந்த பென் டிரைவ்ல காப்பி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை தெரியும்.